Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அருமையான இனிப்பான ஒரு ராகி பணியாரம் செஞ்சுருக்கேங்க. ராகி தானே அப்படின்னு நினைக்காதீங்க, ரொம்ப ஹெல்த்தியான இது. செய்யறதே கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது செய்யும்போதே. அவ்வளோ டேஸ்ட்டான இந்த பணியாரத்தை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் என்னென்ன போட்டிருக்கேங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ரொம்ப ஈஸியான இந்த ராகி பணியாரத்தை இது போல் செஞ்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பல லட்சக்கணக்கான மக்களுக்கு இது போய் சேரணும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சாஃப்டாக அவ்வளோ நல்லா இருக்குது. இதில் நெய் எல்லாம் போடலாம். நீங்கள் தேவையாக இருந்தால் என்ன வேணுமானாலும் சேர்த்துலாங்க. இப்போ நான் ராகியை பாருங்கள் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு அரை கிளாஸ் அளவு உளுந்து போட்டிருக்கேன். 2 கிளாஸ் அளவு சின்ன கிளாஸ் 2 கிளாஸ் அளவு ராகியும் ஒரு அரை கிளாஸ் அளவு உளுந்து போட்டால் போதுங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். இது ஊற வச்சுட்டேன். நான் வந்து இதை ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சேங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப நேரமாலாம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 4 மணி நேரம் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஊறிடுச்சு. இப்போ நான் இதை வடிகட்டிக்க போகிறேன். நல்லா வடிகட்டிட்டு அதன் பிறகு நாம் இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கணும். நல்லா அரைச்சி அதன் பிறகு நாம் அதுக்கு என்னென்ன சேர்த்தணுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் அரைச்சிட்டேன். இப்போ இன்னொரு ஈடும் நான் அரைச்சிக்க போகிறேன். அதுக்கு நான் 2 வாழைப்பழம், சின்ன வாழைப்பழம் பூம்பழம் அதில் சேர்த்திட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. 2 பூம்பழம் போட்டால் போதும். நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும் அந்த பணியாரத்துக்கு. நல்லா சாஃப்ட்னஸும் கிடைக்கும். இப்போ வெல்லம் எடுத்துக்கிட்டேன். நான் வந்து பாதிக்கு பாதி வெல்லம் போட்டால் போதுங்க. ஒரு 100 கிராம் அளவு ராகி இருந்துச்சுன்னா எல்லாம் சேர்த்தி உளுந்தோடு சேர்த்தி இருந்ததுன்னா 100 கிராம் அளவு வெல்லம் போடலாங்க. அதாவது அது எவ்வளோ இருக்கோ அதே அளவு இதுக்கும் போடணும். இப்போ நான் வடிகட்டிட்டேன். அதில் கல் மண் இருக்கிறதுனால வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை இப்போது நான் ஏலக்காய் தூள் போட்டாச்சு. பிறகு வெல்லம் பாகு கரைச்சது இதில் போட்டாச்சு. இது பாகு இல்லைங்க, கரைச்சது மட்டும், சூடானது தான் இது. கொஞ்சம் தண்ணி ஊற்றிருந்தேன், அவ்வளோதான். இப்போ நான் ஒரு பிஞ்சாப்பு இது உப்பு சேர்த்திட்டேன். உப்பு சேர்த்தி நல்லா கலந்து விடணும். அவ்வளோதாங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு எதுவும் தேவையில்லை. இவ்வளோ போட்டாவே போதும். அவ்வளோ நல்லா சாஃப்டான நமக்கு பணியாரம் கிடச்சிரும். இப்போ நான் முந்திரி போட்டேங்க. தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இது சும்மா ஒரு இதுக்காக போட்டேன். நல்லா இருக்கும். இதுவும் போட்டால் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் முந்திரி போட்டுட்டேன். முதல்ல போட்டு நெய் போட்டு ஃபஸ்ட்டு தடவிட்டு அப்புறம் முந்திரி போட்டேன். பிறகு நெய்யும் போட்டாச்சு. இதில் நெய்யில் செஞ்சால் தாங்க ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நெய் போட்ட உணவுகள் கொடுக்கணுங்க. அப்போ தான் அவங்க நல்லபடி வளருவாங்க.
நம்ம பெரியவங்களும் சாப்பிட்லாம். நெய் வந்து ஏதோ ஒரு சிறிதளவாவது சாப்பிடணும். இப்போ இது நெய் போட்டு உங்களுக்கு பிடிக்கலன்னா நல்லெண்ணெய் ஊற்றி கூட செஞ்சுக்குங்க. ஆனால் நெய் போட்டால் தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நெய் போட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ நான் இன்னொரு ஈடும் போட்டாச்சுங்க. இப்போ மூடி வச்சாச்சு. இப்போ நம்ம திருப்பிடலாம். நல்லா திருப்பிட்டு ரொம்ப நேரம் வைக்கக்கூடாதுங்க. நம்ம ஒரு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம இதை வேக வைக்கணும். அப்போ தான் சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு. அதிக ஃப்ளேம் போட்டிங்களன்னா அப்படியே கெட்டியாகிடும். இப்போ நான் மேலேயும் கொஞ்சம் நெய் ஊற்றிட்டேன். நான் கொஞ்சம் நெய் ஊற்றி செஞ்சால் தாங்க நல்லா இருக்கும். இப்போ அதையும் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான இந்த பணியாரம் நினச்சி 5 மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. இது வந்து ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம செஞ்சு சாப்பிட்லாங்க. பிளாக்காக இருக்குதுங்கிறதுக்காக இதனுடைய சத்து அவ்வளவு அபரிமிதமானதுங்க. இதில் நிறைய கால்சியம், மினரல்ஸ், அயன் நிறைய கொட்டி கிடக்குது. இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்காக இது மாதிரி செஞ்சு கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. உடம்புல இருக்கிற கால்சியமும் மினரல்ஸும் கம்மியாக ஆகும்போது இது செஞ்சு சாப்பிட்டா அவ்வளவும் நல்லது. Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.